வணக்கம் மகளே. குமரி மாவட்டம் ராஜமங்கலம் அருகே உள்ள பருத்தி விலை புல்லு விலையை சேர்ந்தவர்தான் ஈஸ்வரன், வயது நாற்பது. இவர் ஒரு கட்டிட கான்ட்ராக்டர். இவர் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் கட்டிட பணிகளை செய்து வந்தார். அப்போது இவருக்கும் நெல்லை மாவட்டம் முக்கூடல் அண்ணா நகரைச் சேர்ந்த கருப்பசாமியின் மனைவியான பழனியாச்சி, வயது முப்பத்தி எட்டு என்பவருக்கும் இடையே கள்ளத்தொடர்பு ஏற்பட்டது. இருவரும் தங்களது குடும்பத்தினரை உதறி தள்ளிவிட்டு தூத்துக்குடியில் வாடகைக்கு வீடு எடுத்து குடும்பம் நடத்தி வந்தனர். இந்த நிலையில்தான் ஈஸ்வரன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பழனியாச்சியை பிரிந்து மீண்டும் நாகர்கோயிலுக்கு வந்து வடக்கோணத்தில் உள்ள தாயார் வீட்டில் வசித்து வந்தார். அவரை மீண்டும் தன்னுடன் சேர்ந்து வாழ வருமாறு பழனியாச்சி அழைத்ததாகவும் இதற்கு ஈஸ்வரன் மறுப்பு தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஈஸ்வரனை தீர்த்து கட்ட பழனியாச்சி முடிவு செய்தார். சம்பவத்தன்று நாகர்கோயிலுக்கு வந்த பழனியாச்சி ஈஸ்வரனை தொடர்பு கொண்டு வடச்சேரி பஸ் நிலையத்துக்கு வருமாறு அழைத்திருக்கிறார். அங்கு வந்த ஈஸ்வரனை இரண்டு வாலிபர்கள் சரமாரியாக வெட்டினர். இதில் ஈஸ்வரனுக்கு தலை மற்றும் கையில் பலத்த வெட்டுக்காயம் ஏற்பட்டது. அவரை போலீசார் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். அங்கு அவர் தீவிரமான சிகிச்சை பெற்று வருகிறார். இதற்கிடையே பழனியாச்சியும் ஈஸ்வரனை அரிவாளால் வெட்டிய இரண்டு பேரும் தப்பி ஓடி தலைமறைவாகிவிட்டனர். இது குறித்து ஈஸ்வரனின் மனைவியான மகேஸ்வரி கொடுத்த புகாரின் பேரில் பழனியாச்சி உட்பட மூன்று பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அவர்களை பிடிக்க இரண்டு தனிப்படைகளும் அமைக்கப்பட்டன. தனிப்படைகள் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் அந்த தப்பியோடிய இரண்டு பேரை தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில்தான் அவர்கள் கோர்ட்டில் சரணடைய திட்டமிட்டு இருப்பதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து மேலும் ஒரு தனிப்படைகள் அமைத்து தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்த மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டான சுந்தரவதன் உத்தரவிட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து கூடுதலாக ஒரு தனிப்படையும் அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படை போலீசார் பழனியாச்சி உட்பட மூன்று பேரையும் தேடி வந்த நிலையில் பாபநாசம் பகுதியில் பழனியாச்சி பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து அவரை நேற்று முன்தினம் இரவு தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்து பிடித்தனர். பின்னர் பழனியாச்சியை அங்கிருந்து நாகர்கோயிலுக்கு நேற்று காலை அழைத்து வந்தனர். அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் பழனியாச்சி தனது மகன் மற்றும் அவருடைய நண்பர் ஆகியோர் மூலமாக ஈஸ்வரனை தீர்த்து கட்ட முடிவு செய்ததும் அதன்படி சம்பவத்தன்று அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து ஈஸ்வரனை அரிவாளால் வெட்டியதும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் பழனியாச்சியை கைதும் செய்தனர். தலைமறைவாக உள்ள பழனியாச்சியின் மகன் உட்பட இரண்டு பேரை போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள்.